அண்மை செய்தி. Madurai வீரகனூர் ரவுண்டானா அருகே தனியார் பேருந்தும் லாரியும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் ஒரு பெண் உயிரிழந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுந்தரபாண்டியன் வழங்க கேட்கலாம். சுந்தரபாண்டியன், இந்த விபத்தில் ஒரு பெண் உயிரிழந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விபத்து குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக ராஜலட்சுமி, Madurai வீரகனூர் ரிங் ரோடு அருகே தனியார் பேருந்தும் லாரியும் மோதிய விபத்தில் ஒரு பெண் உயிரிழப்பு. மேலும் பேருந்தில் சிக்கியிருக்கும் பயணிகளை மீட்கும் பணியில் அப்பகுதி மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். பரமக்குடியில் இருந்து Madurai நோக்கி வந்த தனியார் பேருந்தும் மற்றும் சாலையோரம் நின்றிருந்த லாரி மீது மோதியது. மோதிய விபத்தில் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் மற்றும் ஒரு பெண் உயிரிழந்துள்ளார். ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பயணம் செய்த நிலையில் முன்பக்க முன்பக்க இருக்கையில் அமர்ந்திருந்த பத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம் அடைந்தனர். விபத்தில் காயமடைந்த பயணிகளை அருகில் உள்ள Madurai ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மற்றும் காயமடைந்த பயணிகளின் விவரம் தற்போது வரை தெரியவில்லை. கிரேன் மற்றும் ஜேசிபி உதவியுடன் விபத்தில் ஈடுபட்டவர்களை அப்பகுதி மக்கள் மற்றும் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டு ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதனை சீரமைக்கும் பணியில் போக்குவரத்து காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுந்தரபாண்டி.